அனைவருக்கும் வணக்கம். எளிய முறையில் காலிஃப்ளவர் குருமா செய்வது எப்படிங்கிறத பார்க்கறோம். இந்த கலவை என்னன்னு சொன்னோம்னா, தேங்காய் எடுத்துக்கிறோம், வர கொத்தமல்லி, வரமிளகாய் ரெண்டையும் தனித்தனியாக வறுத்து இதை தேங்காவையும் அதில் போட்டு மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் பட்டை போட்டு இந்தமாரி நம்ம அரைச்சி வந்து ஒரு கலவையை வச்சுக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான காலிஃப்ளவர், வெங்காயம், பூண்டு, தக்காளி, பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை தழை இதெல்லாம் நாம் எடுத்துக்கிறோம். அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா, வடை சட்டியை வச்சுட்டோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு வெங்காயத்தை போடுறோம், கருவேப்பிலை தழை போடுறோம். இது நல்லா இந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நாம் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இந்த பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா பொன்னிறமாகணும். நல்லா கிளறி விடுறோம். அடுத்தது இந்த கலவையில் கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு சேர்த்திக்கிறோம். அதேமாரி காலிஃப்ளவரில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறோம். இப்போ இந்த காலிஃப்ளவரை வடை சட்டியில் போட்டுட்டு ஒரு கிளறு கிளறுறோம். தேவையான அளவு இப்போ தண்ணி ஊற்றுறோம். அந்த மஞ்சள் போட்டோடனே கலரே ரொம்ப அருமையாக இருக்குது. அதை கொஞ்சம் மூடி வச்சிட்றோம். நல்லா அது வந்து நல்லா கொதிக்கணும், வேகணும் காலிஃப்ளவர். இதை பாருங்களேன், காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. அந்த நம்ம தேங்காய், மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு அரைச்சோம் பாருங்களேன், அந்த கலவையை இதில் போட்டுறோம். அந்த கலவையிலேயே நம்ம உப்பும் சேர்த்திடுறோம். இந்த கலவையை இதோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது தேவையான அளவு நம்ம இதில் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி வந்து ரொம்பவும் கம்மியாக ஊற்றக்கூடாது, ரொம்ப அதிகம் போகக்கூடாது. ஒரு சரியான அளவில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிளறு கிளறுறோம். இதை பாருங்களேன், அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா கொதி வந்துருச்சு, சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தலையை போட்டு இப்போ இறக்கி வச்சிட்றோம். காலிஃப்ளவர் குருமா ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.